உங்கள் மனதில் அடிக்கடி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பயம் வருகிறதா? அப்படியானால் நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு சிறப்பு தலம் உண்டு. Solingur நரசிம்மர் கோவில் அருகில் இருக்கும் ஞானமலை முருகன் கோவில்தான் அது. ஏன் பயம்? நான் இங்கு இருக்கும்போது என்று தன் பக்தர்களுக்கு அருள் புரியும் முருகன் இங்கு பயம் நீக்கும் கடவுளாக காட்சியளிக்கிறார். புராணப்படி பிரம்மதேவனை தண்டித்து தானே படைப்புத் தொழிலை ஏற்றதால் இங்கு முருகன் பிரம்ம சாஸ்தா என்ற பெயரில் வணங்கப்படுகிறார். அருணகிரிநாதர் தன் இஷ்ட தெய்வத்தின் தாமரை திருவடியைக் கண்ட அற்புதத் தலம் இது. இங்குள்ள வேப்ப மர இலைகள் தூய பக்தர்களுக்கு இனிப்பாகச் சுவைக்கும் அதிசயம் இன்றும் நடக்கிறது. இந்த ஞானமலை மட்டுமின்றி Valli Malai மற்றும் திருத்தணிகை மலை ஆகிய மூன்று மலைகளையும் ஒரே நாளில் தரிசிப்பது மிகவும் விசேஷமானது. வாழ்க்கையில் நீங்கள் ஞானத்தையும் வெற்றியையும் பெற பிரம்ம சாஸ்தா முருகனை வணங்குங்கள். மேலும் இதுபோன்ற மங்களகரமான தலங்களைப் பற்றி அறிய இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.